திருப்பாவையின் 19ஆம் பாசுரத்தில் தூங்கிக் கொண்டிருக்கும் கண்ணனை எழுப்பி எங்களையெல்லாம் வந்து பார்க்கச் சொல்லுங்கள் என்று நப்பின்னையிடம் வேண்டுகோள் வைப்பதாக ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலை அமைத்துள்ளார். இப்பொழுது நாம் பாடலை பார்க்கலாம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்த்திறவாய். மைத்தடங் கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்காண் எத்தனையேலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமென்று தகவேலோர் எம்பாவாய். இதன் பொருள், சுற்றிலும் குத்துவிளக்கு எரிய யானை தந்தத்தால் ஆன கட்டிலின் மேல் விரிக்கப்பட்ட பஞ்சு மெத்தையில் கொத்தாக மலரைச் சூடிய நப்பின்னையின் மார்பில் தலை வைத்து கண் மூடியிருக்கும் எங்கள் கண்ணனே, நீ எங்களிடம் பேசுவாயாக. மைத்தீட்டிய கண்களை உடைய நப்பின்னையே, நீ எவ்வளவு நேரமானாலும் உன் கணவனாகிய கண்ணனை தூக்கத்திலிருந்து எழுப்ப மாட்டேன் என்கிறாய். அதற்கு காரணம், ஒரு கண நேரம் கூட நீ கண்ணனை பிரிந்திருக்கும் சக்தியை இழந்து விட்டாய். இப்படி செய்வது உனக்கே நியாயமாகுமா என்பது இதன் பொருள். இந்த பாடலில் பஞ்சசயனத்தில் உறங்கும் கண்ணன் என்று குறிப்பிட்டுள்ளார். இங்கு பஞ்சசயனம் என்பது அன்னப்பறவையின் தோகை, மயிலின் தோகை, பூக்கள், கோரைப்புல் மற்றும் இலவம்பஞ்சு இவற்றால் ஆன மெத்தை என்பது பொருள். இந்த பஞ்சசயனத்தில் மனைவியின் மார்பில் தலையை வைத்து உறங்குவது போல் நடிக்கிறான் கண்ணன். நப்பின்னையோ அவனை எழுப்ப மறுக்கிறாள். ஆனாலும் கண்ணன் தன் ஓரப்பார்வையால் பக்தைகளை பார்த்து அவளிடம் சொல்லுங்கள் என்று சைகை காட்டுவதைப் போலவும், அதனால் அவர்கள் நப்பின்னையிடம் தாங்கள் கண்ணனை எழுப்பி எங்களிடம் அனுப்பி வையுங்கள், அவனுடைய திருவாயிலிருந்து நாங்கள் நல்ல வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைப்பதாகவும் மிகவும் அழகாக இந்த பாடலை அமைத்துள்ளார்.